அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். தாய் தமிழ் உறவுகளே, தமிழீழச் சொந்தங்களே, இன்பத் தமிழ் பயிலும் இளையோரே, குழந்தைகளே, மண்ணின் மைந்தர்களே, தாயுமான தந்தையர்களே, தமிழ்த்தாயை வணங்கி புலக்கண்ணை விழித்தே அகக்கண்ணால் கவி புனைகிறேன். காதுகளில் கவியோசை கலந்திட இதற்கரங்கள் கூப்பி வணங்குகிறேன். கவி பாட வருகிறேன். தலைமை கவிஞருக்கு வணக்கம். தாயுமானவரே என் தந்தை. தந்தையர் தினமென்ற போதினிலே இனிய நினைவுகள் உதிக்குது நெஞ்சினிலே. கவிதை பிறக்குது உயிர் மூச்சினிலே. கவியால் வாழ்த்துகிறேன் தாயுமானவரே. கவிமழையில் நனைந்திடுவீர் தந்தையரே. ஆண்டவன் அருளால் அவனியில் அவதரித்தாரே. நானறியா பருவமதில் எனக்காக அழைக்கப்பட்டாரே. அன்னை கரம் பிடித்த அன்புருவானவர் என் அப்பா. தாயவள் தேர்ந்தெடுத்த தாயுமானவரே என் தந்தை. 10 திங்கள் தாயனை சுமந்து பெற்ற வலியை பக்குவமாய் ஆயுள் வரை பாசவலை வீசி தீர்த்தாரே. பகலிரவு விழித்திருந்து பாதுகாக்கும் தியாக தீபம் அவரே. தெய்வங்கள் தோற்கலாம் என் தந்தையின் அன்பினிலே. தோள் கொடுத்த தோழனவர் தோளில் சுமந்தாரே. அறிவூட்டி அவையில் முந்தி இருக்க வைத்தாரே. குறிப்பறிந்து பரிசளிக்கும் அற்புதமானவரே. உழைப்பாலே உயர்ந்த லட்சிய தந்தையவரே. என் வாழ்வில் என் தந்தை அதிசயமானவரே. ஆசீர்வாதங்களை அதிகமாய் அள்ளித் தந்தவரே. என் நம்பிக்கையின் ஒளி விளக்கே, கலங்கரை விளக்கே, தன்னலம் கருதாது எனக்காக உருகும் மெழுகுவர்த்தியே, உம்முகம் என் இதய திரையில் நிழலாடுகின்றது. உயிரில் கலந்த உன்னத உறவே, இரத்த பந்த பாசமே, தாய்க்கு நிகர் நின்று என்னை தாங்கிய சுமை தாங்கியே, உம் சோகங்கள் யாவும் மௌன ராகங்களே. வாழ வைத்த தெய்வமே, உங்களை வாழ்த்துகிறேன். தெய்வீகமானவரே, உம் பாதம் பணிந்து நன்றி நவில்கின்றேன். தாயின் வடிவம் எடுத்து வந்தவரே தாயுமானவர் சுவாமி. ஆன்மீக தத்துவமும் தெய்வீக அனுபவமும் எடுத்துரைத்தார்.
சிவபக்தராகவும் சித்தராகவும் வாழ்ந்து காட்டினார். தந்தைக்கு கவி எழுதிய கவிஞர் தாயுமானவர். தந்தையும் தாயுமாகி என் சிந்தையில் உறைந்தவரே, அன்பிலே தெய்வமாக அரவணைப்பிலே தாயாக சிந்தை மகிழ தமிழ்ப் பணியை போற்றிய தாயுமானவரே, தந்தையர் தினத்திலே வாழ்த்தி வணங்குகிறேன். தரணி எங்கும் புகழ் பரப்பும் தாயுமானவர்களே, தங்கள் அரும்பணிகள் சிறக்க வாழ்த்துகிறேன். இறையாசி பெற்று பல்லாண்டுகள் வாழ்க வளமுடன். அம்மாவும் நீரே, அப்பாவும் நீரே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீரே என வாழ்த்துகிறேன். நன்றிகள் நவிழ்கிறேன் தாயுமான தந்தையர்களே. இன்றைய PULAKKAN கவியரங்கிலே தந்தையரை நினைவு கூற சந்தர்ப்பம் அளித்த திருமதி கீர்த்தி சதீஷ் அவர்களுக்கும், நிகழ்வின் தலைவர் அவர்களுக்கும், கலந்து சிறப்பித்த தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இரு கரங்கள் கூப்பி நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். மிக்க நன்றி.